Hi, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் யசோஜனா. Welcome back to my channel. ஏற்கனவே நிறைய தரம் கறித்தூள் வந்து எங்களோட ஊர் கறித்தூள் வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்படி இந்த எங்களோட வீட்டு தேவைக்காக நான் வந்து அரை கிலோ கறித்தூள் வந்து மிக்சியில் செய்கிறேன். உங்களை யாராருக்கும் பிரயோசனமாக இருக்குமென்றது இந்த வீடியோ உங்களை ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாலே இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களோட ஊர் கறித்தூள் செய்கிறதுக்கு இருநூற்றி ஐம்பது கிராம் செத்தலுக்கு இருநூற்றி ஐம்பது கிராம் மல்லி எடுத்துக்கொள்ளணும். நான் வந்து இருநூறு கிராம் செத்தலும் ஐம்பது கிராம் இந்த காஷ்மீர் சில்லி வந்து நிறைய கொஞ்சம் கலரை கொடுக்கும், இதில் நிறமாகவும் இருக்கும் தூள். அதால் வந்து இருநூறு கிராம் செத்தல் எங்களோட ஊர் செத்தல் மிளகாயும் ஐம்பது கிராம் காஷ்மீர் மிளகாயும் எடுத்திருக்கிறேன். அதுக்கு பிறகு இருநூற்றி ஐம்பது கிராம் மல்லி எடுத்திருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகமும் பெருஞ்சீரகமும் எடுத்திருக்கிறேன். அந்த டேபிள் ஸ்பூன் வந்து சரியாக இருக்கணும், இல்லாட்டி எல்லாமே பிழைச்சிடும். நீங்கள் உங்களுடைய இந்த சரியான அளவுள்ள டேபிள் ஸ்பூன் இல்லாட்டி நீங்கள் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன சீரகமும் ஐம்பது கிராம் அளவுக்கு பெருஞ்சீரகமும் எடுத்திருக்கிறேன். அதுக்கு பிறகு அரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கிறேன். ஒரு ஒரு சினமன் ஒரு சுருள் வந்து பட்டை எடுத்திருக்கிறேன். இருபது ஏலக்காயும் ஒரு அஞ்சு கிராம்பும் எடுத்திருக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் எடுத்திருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு மிளகாய் எடுத்திருக்கிறீங்களோ அதே அளவுக்கு தான் மல்லி எடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பமிலையும் ஒரு ரம்பை இலையும் எடுத்திருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த உரைப்பு காரம் வந்து கூட குறையணுமெண்டா நீங்கள் வந்து மிளகு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனோ இல்லை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து இந்த ஈஸ்டர்ன் பிராண்டில் தான் நீங்கள் கிடைக்கிது. ஈஸ்டர்ன் பிராண்டில் உள்ள இந்த செத்தல் மிளகாய் தான் எடுத்திருக்கிறேன். இந்த மிளகாய் வந்து இந்த ஈஸ்டர்ன் பிராண்டில் உள்ள இந்த மிளகாய் வந்து கொஞ்சம் மைல்டாக இருக்கும். அதால் நான் எப்போவுமே இந்த பிராண்டில் உள்ள மிளகாய் தான் எடுத்துக்கொள்வேன் இந்த தூள் செய்கிறதுக்கு. இப்போ ஒவ்வொரு ஒன்றாக நாங்கள் வறுத்து எடுத்துக்கொள்ளுவோம். முதல்ல நான் வந்து மல்லியை எடுத்து வறுத்து கொள்கிறேன். கருகாத மாதிரி பார்த்து கொள்ளணும்.
அரிசி வந்து கொஞ்சம் பொறி வர்ற மாதிரி இருக்கணும், அந்த வெடிக்கிற மாதிரி. நான் வெந்தயம் போடையிலேண்டா வந்து இறைச்சி கறிகளுக்கு நான் இது சே இந்த தூள் தான் பாவிக்கிறேன். அதால் வந்து நான் வெந்தயம் போடுறது இல்லை. இந்த கறித்தூள் வந்து இறைச்சி கறி, மீன் கறி, மரக்கறி எல்லாம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். நாங்கள் இதுதான் பாவிப்போம் எல்லாத்துக்குமே. பாருங்கள், கருவேப்பிலை வந்து ஏற்கனவே கழுவித்தான் இதில் வறுத்தெடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி இந்த காற்று மாதிரி இருக்கும். ஈரலிப்புத்தன்மை இருக்கக்கூடாது. இந்த கருவேப்பிலையோ இல்லை இந்த ரம்பையிலையோ வந்து ஒரு கொஞ்சம் எந்தவித ஈரலிப்புத்தன்மையும் இருக்கக்கூடாது. இப்போ கடைசியாக வந்து எங்களோட செத்தல் மிளகாயை வறுத்தெடுத்துக்கொள்ளுவோம். இது வந்து வீட்டிலேயே செய்கிறதால நாங்கள் வறுத்தது எண்ணெய் விடாமல் வறுத்தோம்னா எல்லாமே ஒரு இருமல் தும்மல் எல்லாருக்குமே வந்துடும். அப்போ அதால் வந்து அதாலேயும் இந்த கறி கொஞ்சம் நேரம் இன்னும் டேஸ்ட்டை கொடுக்குறதுக்காக வந்து நான் இதில் ரெண்டு மூடி இந்த எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். இந்த எண்ணெயும் விட்டுக்கொள்ளுங்கோ, பிரச்சனை இல்லை. நான் வந்து சன்ஃப்ளவர் எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா அப்புறம் எல்லாம் இந்த எண்ணெயில் வந்து எல்லாமே பொடிபட்டு நாங்கள் கருகி வந்துடும். அதால் கொஞ்சம் நல்ல ஒரு கொஞ்சத்துக்கு வறுத்தாலே காணும். சரியான பதத்துக்கு வறுத்து எடுத்துக்கொள்ளுங்கோ. அதுக்கு மேலேயே வந்து காஷ்மீரி சில்லியையும் போட்டுக்கொள்கிறேன்.
இந்த காஷ்மீரி சில்லி வந்து உரைக்காது, ஆனால் நல்ல நிறமாக இருக்கும், அதால் தான் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ எல்லாமே எல்லாம் வடிவாக வறுத்து எடுத்தாச்சு. நான் வந்து மஞ்சள் வந்து வறுக்காமலே அதுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து ரெண்டு கிரைண்டரில் வந்து ரெண்டு ஜார் இருக்குது, ஒன்று பெரிய ஜார், சின்ன ஜார். இந்த பெருசில் வந்து தோசைமா அப்படி தான் கூடுதலாக அரைப்போம். இதில் வந்து நிறைய நல்ல பவுடராக வராது. ஆனால் வந்து நிறைய இருக்கிறதால முதல் வந்து இந்த சித்தல் மிளகாய் எல்லாத்தையும் இந்த கிரைண்ட் இந்த பெரிய ஜாரில் வந்து அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு இந்த மிச்சம் மீதி உள்ள மல்லி, இந்த சின்ன சீரகங்கள், அப்படி சீரகங்கள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ எல்லாத்தையும் பெரிய ஜாரில் முதல்ல அரைச்சி எடுத்துட்டு அரிக்க ஒன்றும் தேவையில்லை. அதுக்கப்புறம் திருப்பி சின்ன ஜாரில் அரைச்சிட்டு கடைசியாக அரிக்க வேண்டாம், தூள் சரியாக வந்துடும். இது பாருங்க, நல்லபடியாக பெரிய ஜாரில் அரைச்சி ஓரளவுக்கு வந்துட்டுது. எல்லாத்தையும் இந்த பெரிய ஜாரில் அரைச்சி எடுத்ததுக்கு பிறகு மிச்சம் எல்லாத்தையுமே இந்த சின்ன ஜாரில் அரைச்சி நல்ல பவுடராக அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பெரிய ஜாரில் அரைச்சி எடுத்தாச்சு. இதே நல்ல கொஞ்சம் பவுடராக தான் இருக்குது. இது இன்னும் நல்ல பவுடர் ஆக்குறதுக்கு வந்து சின்ன ஜாரில் அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. செய்யும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் செஞ்சதுக்கு பிறகு எங்களுக்கு நாங்களே வீட்டில் செஞ்ச தூள் எங்களோட கறிக்கு நாங்கள் செய்யும்போது பாவிக்கும்போது அவ்வளோத்துக்கு அதில் சந்தோஷமாக இருக்கும். இந்த வித கலப்படம் இல்லாத தூள் பாவிக்கல் என்ற ஒரு மன திருப்தியும் இருக்கும். இங்கே பாருங்கள், முதல் தடவை அரைச்சதுக்கு பிறகு கொஞ்சம் கட்டை வரும். அதை திருப்பி அந்த அதோட சேர்த்து திருப்பி அந்த சின்ன ஜாரில் அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க.
பாருங்க, கடைசியாக இந்த அளவுக்கு இந்த கட்டை வந்து இருக்குது. நான் வந்து எறிய போகிறேன், இது பாவிக்கையில். இப்போ பாருங்க, மிக்சியில் அரை கிலோ வந்து இருநூற்றம்பது கிராம் செத்தல் மிளகாயும் இருநூற்றம்பது கிராம் மல்லியும் எடுத்ததால் வந்து அரை கிலோ தூள் எங்களுக்கு கிடைக்குது. வீட்டிலேயே மிக்சியில் செஞ்சாச்சு. நீங்களும் கட்டாயம் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து கொஞ்சம் ஆறினதுக்கு பிறகு உடனே இதெல்லாம் இந்த ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போடக்கூடாது. நல்ல வடிவம் ஆறினதுக்கு பிறகு நல்ல காற்று போகாத ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டிங்களேன்ட்டா
எவ்வளோ நாளும் நீங்கள் வச்சு எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவுதான். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.